எல்லாரும் கடைநிலை ஆள் வரைக்கும் மரியாதை கொடுக்கக்கூடிய ராஜேஷ். இப்போ அடுத்த படம் கூட சொன்னோம், அவன் நான் பின்னாடி தேடுறேன், டைரக்டர் உட்காந்து தான் தேடுறேன் தேடுறேன் கிடைக்கல. என்ன பார்த்தா என் பின்னாடி உட்காந்துருக்கான். இது இவ்வளோண்டு பையன். அவன் ஒரு கதை சொல்றான் என்கிட்ட, ரெண்டு கதை சொன்னான். ஒரு கதை நல்லா இருக்கு பாருங்க. இல்லைங்க நீங்கள் தான் நடிக்கிறீங்க. ஆடப்பா சொல்லியிருந்தா சொல்லியிருக்க மாட்டேன் நான். ஏன்னா திறமை எங்க இப்போ தேடி பிடிக்கிறான். நல்லா விஷயங்கள்லாம் விடுங்க, திறமை இருப்பது வந்து வரணும் இல்லை சினிமாவுக்கு. உங்க போனவங்களாம் வரணும், சின்ன பசங்க எல்லாரும் வரணும். பின்னாடி ரோல ஒரு 3 பேர் உட்காந்துருக்காங்க, ஒருத்தனையும் தெரியாது யாரும். அவன் தான் எடிட்டரு, ஒருத்தன் வந்து டைரக்டர், இப்படி இப்படி இருக்காங்க. ஒரு டீம், அருமையான டீம், பாராட்டுக்குரிய டீம். நான்லாம் அவங்களோட நடிக்கும் போது யாருக்கும் எனக்கு தொந்தரவு கொடுக்க மாட்டேன். ஏன்னா நான்லாம் தொந்தரவு கொடுக்க ஆரம்பிச்சா ரொம்ப கஷ்டம். அதனால தான் கொடுக்கறது இல்லை. கம்முன்னு உட்காந்துருக்கிறது, அவங்க எப்போ கூப்பிட்றாங்களோ போகிறது. ஆனால் அவங்களுக்கும் அது மாதிரி தெரியும். ஏன்னா கொடைக்கானல்ல 7 மணிக்கு தெரியும் ஷாட்டிங், அது ஒரு வியாதி நமக்கு. அதனால 7 மணிக்கு நின்னோம்னா கரெக்டாக சாயந்தரம் 5 மணிக்கு 5:15க்கு விட்டுருவாங்க. சொல்ல கிடையாது. ஆனால் என்ன எனக்கு புரிஞ்சுட்டுன்னா 4 நாள் கேட்பாங்க, ஒரு நாள் தான் யூஸ் பண்ணுவாங்க. மெட்ராஸ் போயிருக்கேன்னு சொல்லுவாங்க. எங்கடா இருக்கு மெட்ராஸ், எங்க இருக்குடா கொடைக்கானல், என்னடா பேசுறீங்க? அது மாதிரி அவன் ஒர்க்கஹாலிக். திடீர்னு பார்த்தா அவனே ஆக்ட் பண்ண எல்லா விதமான டேலண்ட்டும் உள்ள ஒரு ஆள் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். ரொம்ப நான் பெருமைப்படுறேன் அவங்களோடலாம் நம்ம சேர்ந்து, அவங்களோட சேர்ந்ததுனால நமக்கு என்ன ஆயிடுச்சுன்னா வயசு சின்ன பையன் ஆயிடுச்சு, 71 வயசு தெரியாத அளவுல இருக்கிறேன். ஏன்னா இவங்களோட சேர்ந்து இந்த படம், அதாவது இந்த பாட்டு சொல்லிட்டு பாட்டு நல்லா வரணும், கடைசி தொட்ட படம் நல்லா வந்திருக்கு, நான் பார்த்தேன் படத்தை. அண்டு அவனுடைய வசதிக்கு எடுத்துருக்கான். அதுக்காக சாப்பாடுலாம் போடாமலாம் இல்லை, எவ்வளோ பெரிய கம்பெனியில் சோறே போட மாட்டோம். ஆனால் இவன் நல்லா எங்களெல்லாம் கவனிச்சு கொடைக்கானல், கொடைக்கானல் ஆகட்டும், பாண்டிச்சேரி ஆகட்டும், எனிவே you name it, எல்லா இடத்துலையுமே நல்ல பெருமையாக சொல்லிட்டு இருப்பான். அதுக்கு என்ன ஏன் கூப்பிட்டான்றதுக்கு எனக்கு தெரியல. ஏன்னா எனக்கு பாட்டுக்கு ரொம்ப தூரம், எங்கள் குடும்பத்துக்கு எனக்கும் பாட்டுக்கு சம்மந்தமே கிடையாது. ஆனால் என்னெல்லாம் கூப்பிட்டுருக்காருன்னா ஒரு மரியாதை நிமித்தமாக அழைத்திருக்கார். இந்த மரியாதையை அதற்காக நான் தலை வணங்குகிறேன் என்று சொல்லி எனக்கு எப்படி ஒரு வாய்ப்பு நன்றி, வணக்கம்.